அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. பிஞ்சி கடுக்காய் அப்படிங்கிற தலைப்பு தான் இன்றைக்கி. சாதாரண கடுக்காய் இந்த மஞ்சள் நிறத்தில் காணப்படும். பிஞ்சு கடுக்காய் கருப்பு நிறமாக காணப்படும். சின்ன சின்ன விதைகளாக இருக்கும். இது முத்தின நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி பறிக்கிறது தான் பிஞ்சு கடுக்காய். இது என்ன பண் பயன்படுத்தப்படும், நமக்கு நம்மளோட தேவைக்கு என்ன இது பயன்பாடாக இருக்கும் அப்படின்னாக்கா, இதை நல்லா நெய் விட்டு வறுத்துட்டு நம்ம ஒரு ஓரமான இடங்கள்ல காய போட்டுட்டு அது அப்சர்வ் ஆயிரும் அப்படியே அந்த நெய் அந்த பிஞ்சு கடுக்காயில். இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? கடுக்காய் தெரியும், மலம் கழிக்கிறதுக்காக பயன்படுறது. இந்த பிஞ்சு கடுக்காய் எதுக்கு பயன்படுது அப்படின்னா அல்சரை சரி செய்யும். எப்படியாப்பட்ட அல்சராக இருந்தாலும் தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அந்த புண்களை சரியாக மாற்றக்கூடிய தன்மையுடையது. இளநரைக்கு சிறந்த தீர்வாக இந்த பிஞ்சு கடுக்காய் இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நமக்கு இளநரை ஏற்படுது அப்படின்னா இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது பித்தம் அதிகமாகிறதுனால தான் இந்த இளநரை வருது. இதை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது ஆறு மாதங்கள் காலை இரவு இரண்டு வேளையும் சாப்பிடும் பொழுது இளநரை மறைய ஆரம்பிக்கும். ஆறு மாத காலங்கள் தொடர்ந்து காலை மாலை இரு வேளையும் சாப்பிட்டு வரும் பொழுது அப்படியே ப்ரௌன் கலர் ஆகி பிளாக்காக மாறுறதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும்.